வேணுமா? இந்தா. சரி, நான் வச்சுக்கிறேன். இதெல்லாம் வர முடியாது உன்னால். இந்த சைக்கிளை கொண்டு தான் இன்றைக்கி அந்த ஆள் மண்டமாக்களே போட்டான். தண்ணி வந்து குடிக்க அந்த பால் பாட்டிலில் கொடுத்தா இதில் கொட்டி இப்போ அதை கவுத்தி விட்டாச்சு. கவுத்தி அவன் மண்டையை அவனே உடச்சிப்பான் உளுந்து உளுந்து. அப்புறம் வந்து இதில் நின்றுட்டு டைட்டானிக் போஸ் கொடுப்பான். எப்படின்னா இங்கே அப்படி கால் வச்சு ஏறிட்டு இதில் அப்படியே ரெண்டு கை நீட்டிட்டு நின்று ஒரு நாள் மலர்ந்தாச்சு கீழே. கீழே விழுந்துட்டு ஒரு ஆளுங்க.